எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம தொடர்ந்து மகாபெரியவா உபதேசித்த மந்திரங்கள், மகாபெரியவாக்கு பிடித்த ஸ்லோகங்கள்னு தொடர்ந்து பார்த்துட்டு வந்தோம். ஆனால் பல அன்பர்கள் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நிறைய மகாபெரியவா சொன்னது மகாபெரியவா சொன்னதுன்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருக்கிற காரணத்தினால் நம்மளால் அதை போட முடியல. பல அன்பர்கள் திருப்பி என்கிட்ட கேட்டாங்க. அந்த காரணத்துக்காக இன்றைய தினம் ஒரு சின்ன நிகழ்வை, அதாவது மகாபெரியவா எல்லா தெய்வத்திற்கும் பொதுவான ஒரே ஒரு மந்திரத்தை, பெண்களும் ஜபம் செய்யக்கூடிய ஒரு மந்திரத்தை உபதேசித்தார். அந்த நிகழ்வையும் அந்த ஒரு வரி மந்திரத்தையும் தான் இந்த பதிவுல தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். பல பேருக்கு ஒரு எண்ணமானது இருக்கும், கடவுள்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க, ஆனா பொதுவான ஒரு மந்திரம் நமக்கு கிடையவே கிடையாதே அப்படின்னு. ஓம்ங்கிற பிரணவத்தை பொதுவானதா எடுத்துக்கலாமா அப்படின்னா, ஓம்ங்கிறது பிரணவமாக இருக்கிறதுனால அது நம்மளுடைய அநாகத சக்கரத்திலேயே இயல்பாகவே ஒலித்து கொண்டிருக்கிறதுனால தனியா ஓம்ங்கிறத நம்ம ஜபமா செய்யக்கூடாது அப்படிங்கிறது சாஸ்திர கருத்து. சில பேருக்கு இயல்பாகவே அந்த ஓம்ங்கிறது கேட்கும். அப்படிப்பட்டவர்கள் ரிஷிகளாக பாவித்து கொண்டு, ரிஷிகளாக இல்லைனாலும் பாவித்து கொண்டு அவர்கள் மட்டும் பிரணவ ஜபம் செய்யலாம் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அப்படி ஒரு சமயம் பெரியவா தேனம்பாக்கத்துல முகாமிட்டிருந்த சமயத்துல இந்த நிகழ்வானது நடந்ததாக ஒரு அன்பர் சொன்னது. முகாம்ல அந்த கிணத்துக்கு ஒரு பக்கமா இருந்து குடிலை ஒட்டிய பகுதியிலிருந்து மகா பெரியவா தரிசனம் தருவார். கிணற்றினுடைய மறுபுறத்திலிருந்து மக்கள் தரிசனம் பெறுவார்கள். அப்படிதான் அன்றைய தினமும் இருந்துச்சு. சில பேர் வழக்கம் போல பல்வேறு வயதினரும் பல்வேறு சமூகத்தினரும் இருந்தார்கள். ஓரிரு வெளிநாட்டவரும் இருந்தார்கள். தரிசனத்தின் பொழுது ஒரு ஐயங்கார் மாது, நேற்றிரவு பெரியவாள் சொப்பனத்தில் வந்து ஏதோ ஒரு மந்திரம் உபதேசித்தீர்கள், ஆனால் என் துர அதிர்ஷ்டம் இன்று காலை அந்த மந்திரம் மறந்து போய்விட்டது. பெரியவா அவசியம் இந்த மந்திரத்தை மறுபடியும் உபதேசிக்க வேண்டும், எப்பொழுது மடியாக வந்து அந்தரங்கமாக உபதேசம் பெறலாம் என்று மிகவும் ஆர்வத்துடன் கேட்டார். அப்பொழுது சாஸ்திர காவலரான பெரியவா பேசினார். மடியும் வேண்டாம், அந்தரங்கமும் வேண்டாம். அம் பகவஹா அம் பகவஹா அம் பகவஹா என்று மூன்று முறை உபதேசித்தார். இப்படியும் மந்திரமூர்த்தியாகிய மகா பெரியவாரிடமிருந்து கேளாமலேயே உபதேசமா என்ற பேரு வகையுடன் அங்கு கூடியிருந்த எல்லோரும் அம் பகவஹா மந்திரோபதேசம் பெற்றார்கள். இதை ஜபிக்க எந்த விதிமுறையும் கிடையாது, எவரும் எந்த நேரமும் ஜபிக்கலாம் என்று மகா பெரியவா கூறினார். இந்த சாஸ்திரத்திலும் காணப்படாத அம் பகவஹா என்ற மகா மந்திரம் பெரியவாளின் வாய்மொழியினால நமக்கு ஒரு அமுத சுனையாக கிடைத்தது. பகவஹா என்பதற்கு பகவானே என்று பொருள். அம் என்பது ஒரு மங்கள அக்ஷரம். நெடுங்காலமாக பல பேருடைய மனதில் இருந்த கேள்விக்கு பதிலும் கிடைத்தது. அதாவது எந்த தெய்வத்தை இஷ்டமூர்த்தியாக கொண்டவரும் இந்த மந்திரத்தை அம்மூர்த்திக்கு உரியதாக கருதி ஜபிக்கலாம் என்றும், பகவஹா என்பது ஆண்பாலில் இருந்தாலும் பெண் தெய்வங்களை ஸ்மரித்தும் இதனை ஜபிக்கலாம் என்றும் பெரியவாயிடமிருந்து விளக்கம் பெற்றார்கள். பெரியவார் தமது நீண்ட நெடிய நூற்றாண்டு வாழ்வில் அன்று ஒரே ஒரு நாள் தான் இப்படி ஒரு மந்திரத்தை, அதுவும் பகிரங்கமாக மொழிந்தார்கள் என்பது இன்னொரு பேராச்சரியம். இந்த மந்திரமானது எல்லோருக்குமான ஒரு தங்க புதையல். நம்மளுடைய பிரார்த்தனைகள் என்ன பிரார்த்தனைகள் இருந்தாலும் அந்த பிரார்த்தனைகளை மனதில் வைத்துக்கொண்டு, இது அம்பாளுக்கே உரியதான ஆடி மாதம், இந்த மாதத்தில் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் மடி தேவையில்லை, குளிக்க வேண்டாம், பூஜைகள் எதுவும் கிடையாது. அம் பகவஹா அம் பகவஹா என்று உங்களால் எண்ணிக்கை கூட செய்ய வேண்டாம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லலாம். கட்டாயம் எப்பேற்பட்ட பிரார்த்தனையும் இந்த ஒரு வார்த்தை மந்திரமானது நிறைவேற்றி தருவதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. மகா பெரியவானுடைய வாய்மொழியால் வந்த மந்திரம். கட்டாயம் பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு கூட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகா பெரியவா போற்றி.